கிருஷ்ணாபுரம் என்ற கிராமத்தில் ஒரு அமைதியான கோவிலில் துறவி ஒருவர் உண்மையான வாழ்க்கையை, அதாவது பொய்கள் கூறாமல் வாழ்ந்து வந்தார். அவரின் பெயர் ராஜநாதன். வயது ஒரு பருவ பருவத்தை கடந்திருந்தாலும் மனதில் எப்போதும் இளம் ஆன்மீகவாதியாகவே வாழ்ந்து வந்தார். அவர் வாழ்க்கையில் பல விஷயங்களை இப்போதும் கற்றுக்கொண்டே இருந்து கொண்டிருந்தார். ஒவ்வொரு நாளும் தியானங்கள் பல செய்வதும் சாந்தி தேடி அன்பை வளர்த்து அவர் அந்த கோவிலில் ஓரமாக வாழ்ந்து கொண்டிருந்தார். ஒரு நாள் ஒரு இளைஞர் கிராமத்திற்கு புதிதாக வந்திருந்தார். அவர் பெயர் தனபாலன். அவர் ஒரு பெரிய நகரத்திலிருந்து வந்திருந்தார். அந்த நகரில் அவர் மனதில் நிறைய குழப்பங்களுடன் சோகங்களுடன் வந்திருந்தார். வாழ்க்கையில் சந்திக்க வேண்டிய சவால்கள் அவரை பாதித்திருந்தன. அவர் மனதில் ஏகப்பட்ட கேள்விகள் எழுந்து கொண்டே இருந்தன. எதற்காக நான் வாழ்கிறேன்? என்னுடைய வாழ்க்கையின் பொருள் என்ன என்ற கேள்விகளும் அவனுக்கு நெருக்கடியாக இருந்தது. அந்த இளைஞர் ஒரு நாள் துறவி ராஜநாதனின் கோவிலிற்கு வந்தார். அவர் துறவியிடம் இருந்த பெரிய அமைதியை பார்த்து அவர் தனது பிரச்சனைகளையும் மனம் முழுவதும் உள்ள குழப்பங்களையும் கூறி, எப்படி நான் என் வாழ்க்கையை திசை திருப்ப முடியும் என்று கேட்டார். ராஜநாதன் துறவி கவனமாக அவரை பார்த்து கொண்டிருந்தார். அவர் கூறுவதை மிகவும் பொறுமையாக கேட்டார். நீங்கள் மிகவும் சோர்வாக இருக்கிறீர்கள் தனபாலன். வாழ்க்கையின் உடல் சோதனைகள் எப்போதும் இருந்து கொண்டே இருக்கும். ஆனால் அதற்குள் சாந்தி அமைதி கண்டுபிடிப்பது என்பது அவசியம் என்று அவர் கூறினார். தனபாலன் மிகவும் கவனமாக கேட்டார், அதை எப்படி கண்டுபிடிப்பது? ராஜநாதன் சிரித்து சிரித்து கொண்டே சொன்னார், உண்மையான அமைதி உங்கள் உள்ளத்தில்தான் உள்ளது. நீங்கள் மனதை அமைதியாக்கி கொண்டு உங்களது உள்ளத்தை பாருங்கள். தியானம் அல்லது நல்ல எண்ணங்களை பற்றி சிந்திக்கவும். ஒருவேளை சிறிது நேரமாவது தனியாக அமைதியாக இருங்கள். அது உங்கள் மனதை அமைதியாக்கும், சாந்திப்படுத்தும் என்றார். தனபாலன் துறவியின் வார்த்தைகளை உணர்ந்தார். அவர் தொடர்ந்து அந்த கோவிலில் தங்க ஆரம்பித்தார். துறவியின் வழிகாட்டுதலின்படி தியானம் செய்தார். சில நாட்களில் அவரது மனதில் அமைதி நிலவ ஆரம்பித்தது.
அவர் உணர்ந்தார், வாழ்க்கை என்பது எதையோ பெறுவது அல்ல, அது உங்களின் உள்ளத்திலே அமைதி என்பதை கண்டுபிடிப்பதாக இருந்தது. சில வாரங்களுக்கு பிறகு தனபாலன் அந்த கோவிலில் துறவியுடன் பேசி பார்த்தபோது அவர் வாழ்க்கையில் அன்பையும் அமைதியையும் கண்டுபிடித்து விட்டார். அவர் அதன் மூலம் மனதையும் அமைதியாக்கி கொண்டார். இதே போலத்தான் நாமும் அமைதியை தேடி அலைந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் அமைதி என்பது நம்முள் தான் உள்ளது. அதை மிகவும் கவனமாகவும் பொறுமையாகவும் அமைதியாகவும் எண்ணி பார்த்தால் நிச்சயம் நம் வாழ்க்கையும் சந்தோஷமாக மாறும்.